பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து தனது அரசனின் மகனை விடுவித்த பஹூசுருதன் கதை. இந்த கதை அரசன் போஜராஜனுக்கு அவரது மந்திரி நீதிவாக்கியர் சொல்லியது. முன்னொரு காலத்தில் கங்கை கரையை ஒட்டி விசாலை என்ற நகரம். அந்த நாட்டை நந்தன் என்ற அரசர் ஆட்சி செய்கிறார். அவருக்கு மதிநுட்பமாக ஆலோசனை செய்வதற்கு பஹூசுருதன் என்ற அமைச்சர் இருக்கிறார். அரசனுக்கு ஜெயபாலன் என்ற மகன். அவன் எல்லா ஆயுத பயிற்சிகளையும் கற்று திறமையானவன். ஒரு கணம் கூட தவறாமல் எப்பொழுதும் ராணியுடனே இருக்கிறார் அரசர். அந்த புறத்தில் இருக்க வேண்டிய மகாராணியை அரசர் தினம் அரசவைக்கு அழைத்து வருவதால் இங்கிருக்கும் இளைஞர்கள் காமவெறி கொண்டு பார்க்கிறார்கள். இதில் யாரை குறை சொல்வது? அரசரை சொல்வதா, இவர்களை சொல்வதா? இதை பற்றி அரசரிடம் சொல்லியே ஆக வேண்டும், பேசியே ஆக வேண்டும் என்று ஒரு நாள் முடிவு செய்து பயந்து கொண்டே அரசரிடம் இதை பற்றி சொல்கிறார் பஹூசுருதன். அமைச்சர் சொல்வதை கேட்ட அரசர், அரசியை விட்டு என்னால் ஒரு கணம் கூட பிரிந்திருக்க முடியாது என்றார். அதற்கு ஒரு தீர்வையும் சொல்கிறார் அமைச்சர். ஒரு திறமையான சிற்பியை அழைத்து வந்து அரசியை அப்படியே சிலை செய்து அது எவர் கண்ணும் படாமல் நீங்கள் பார்க்கும்படி ஒரு இடத்தில் மறைத்து வைத்துவிட்டால் நீங்கள் பார்த்து கொண்டே அரசபையில் அமர்ந்து கொண்டு பேசலாம் என்கிறார். அரசர் சம்மதிக்க உடனே சிற்பக்கலையில் சிறந்த சிற்பியை அழைத்து வந்து அரசியின் சிலையை செய்து வைக்கிறார்கள். சிலையை பார்த்து வியந்த அரசன் அந்த சிற்பிக்கு நிறைய பரிசுகளை வாரி வழங்கினார். அந்த சமயம் அங்கு வந்த அரசவை குரு சாரதானந்தர் அந்த சிலையை பார்க்கிறார். உடனே அந்த சிற்பி, சிலை வடிப்பதில் என்னை போல் எவரும் கிடையாது, 64 கலைகளையும் கற்று வைத்துள்ளேன் என்று அரசனிடம் ஜம்பம் அடித்து கொண்டான். அதை பார்த்து சிரித்த சாரதானந்தர், சிற்பியே, சிலை வடிப்பதில் உன்னை போல் யாரும் கிடையாது, அது உண்மைதான். ஆனால் தத்ரூபமாக இருக்கும் ஒன்றை இதில் குறிப்பிட மறந்தது ஏனோ என்று கேட்கிறார். சுவாமி, அப்படி நான் எதை மறந்துவிட்டேன், தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்கிறான் சிற்பி. மகாராணி பானுமதியின் இடது துடையில் எள் போன்ற சிறிய மச்சம் இருக்கும், அதை இந்த உயிரோவியத்தில் குறிப்பிட மறந்து விட்டாயே என்று சொன்னார். தனக்கே தெரியாத விஷயத்தை சாரதானந்தர் சொன்னதும் அதை கேட்டு திடுக்கிட்ட மன்னன் சிற்பியை முன் பேச விருப்பமில்லாமல் சிற்பியை அனுப்பி வைக்கிறார். மறுபுறம் குரு சொன்ன வார்த்தைகள் உண்மையா என்று தன் மனைவியை சோதிக்கிறான் அரசன். அது உண்மை என்று தெரிந்ததும் அவனால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. எப்பொழுதும் அதை பற்றியே யோசித்த அரசன் குருவுக்கும் பானுமதிக்கும் தொடர்பு இருக்குமோ என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டார். இதனால் பானுமதியிடம் வெறுப்பை உமிழ்ந்தார் அரசர். அந்தப்புறம் வருவதையே நிறுத்திவிட்டார். அரசாங்க விஷயத்தில் தலையிடுவதில்லை. இதனால் யாரும் கேட்பாரின்றி அனைவரும் அவரவர் விருப்பப்படி நடந்து கொள்ள ஆரம்பித்து விட்டனர். அரசாங்கத்தில் தவறுகள் நிறைய நடப்பதை தெரிந்த பஹூசுருதன் அரசனிடம் இதை பற்றி விசாரிக்கிறார். அரசன் எல்லாவற்றையும் மந்திரியிடம் சொல்லிவிட்டு அதோடு ராஜகுருவையும் திட்டுகிறார்.
இதை கேட்ட மந்திரிக்கு அதை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. யார் மனதில் என்ன உள்ளது என்பதை யார் அறிவார்? ராஜகுருவும் மனிதர்தானே என்று வாய் தவறி சொல்லிவிட்டார் இந்த வார்த்தையை மந்திரி. மந்திரி குருமேல் மரியாதை வைத்திருக்கிறார். இருந்தாலும் குழப்பத்தில் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார். மந்திரி சொன்ன இந்த வார்த்தைகள் அரசனுக்கு எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல் இருந்தது. உடனே ராஜகுருவுக்கு மரண தண்டனை விதித்து விட்டார். அரசனின் ஆணைப்படி மந்திரி குருவை கொலைக்களத்திற்கு அழைத்துச் சென்றார். எதற்காக நான் கைது செய்யப்பட்டேன் என்ற காரணம் கூட தெரியாமல் எனக்கா இந்த தண்டனை என்று திகைத்து போய் நின்றார் குரு. மந்திரியும் குருவிடம் அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணத்தை யாருக்கும் தெரியாமல் சொல்கிறார். மகாராணி என் மகள் போல் அல்லவா, இந்த வயதில் எனக்கு இப்படி ஒரு பலி நேர்ந்ததே என்று அழுது புலம்பி தவித்தார். குருவின் கண்ணீர் மந்திரியின் மனதை இழக வைத்தது. குரு நிரபராதி என்று புரிந்து கொண்ட மந்திரி கொலை களத்திலிருந்து அவரை அழைத்துச் சென்று தனது வீட்டில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பாதுகாத்து வைத்தார் அவரை. பின் ஆட்டை வெட்டி ஒரு துணியில் தடவி அதை அரசனிடம், குருவை நான் கொன்று புதைத்து விட்டேன் என்று சொல்கிறார். மந்திரி மேல் இருந்த நம்பிக்கையில் அரசரும் அதை நம்பிவிட்டார். இது நடந்த சில நாட்களுக்கு பிறகு அரசரின் மகன் ஜெயபாலன் காட்டிற்கு செல்ல கிளம்பினான். அந்த நேரத்தில் ஒரு காகம் அவனது தலையில் இருந்த கிரீடத்தை தட்டிவிட பின் அருகில் நின்று இதை கவனித்த மந்திரியின் மகன் புத்திசாகரன் ஜெயபாலனை காட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் அரசரின் மகன் காட்டிற்கு சென்று விடுகிறான். காட்டில் அரச பரிவாரங்களுடன் வேட்டையாடுகிறான். ஒரு புள்ளிமானை பார்த்து அந்த புள்ளிமானை துரத்தி கொண்டு போகும்போது அது நடு காட்டிற்கு சென்று மறைந்து விடுகிறது. மானை துரத்தி வந்த ஜெயபாலன் நடுக்காட்டில் தன்னந்தனியாகிவிட்டோமே என்று பயந்தான். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தான். துரத்தி வந்த வேகத்தில் நா வறண்டது. அருகில் இருக்கும் ஏரிக்கு சென்று அவனும் அவனது குதிரையும் நீரை பருகினார்கள். பின் பெரிய மரத்தின் அடியில் குதிரையை கட்டி வைத்துவிட்டு அவனும் அங்கேயே அமர்ந்து இளைப்பாறினான். அப்பொழுது உருமி கொண்டு வரும் புலியின் சத்தம் கேட்டு தலை தெறிக்க ஓடியது குதிரை. புலியும் ஜெயபாலனை நெருங்கி வர அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் மரத்தின் கிளையை பிடித்து ஏற ஆரம்பித்தான். அப்பொழுதுதான் அவனுக்கே தெரிந்தது, அன்னார்ந்து பார்க்கையில் மரத்தின் மேலே கரடி அமர்ந்திருந்தது. அவன் மேலேயும் ஏற முடியாமல் கீழேயும் இறங்க முடியாமல் அவன் தவித்தான். அப்பொழுது அந்த கரடி சொல்லியது, ராஜகுமாரா, நீ என்னிடம் அடைக்கலம் தேடி வந்துள்ளாய், பயப்படாதே, மேலே ஏறி வா என்றது. ஒரு உயிரை காப்பாற்றுவது என்பது அனைத்தையும் விட மிக பெரிய செயல். எனக்கு அடைக்கலம் தாருங்கள் என்று சொல்லி அவனும் மேலே ஏறிச் சென்றான். எனக்கு உயிர் பிச்சை தாருங்கள், புலியிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கரடியிடம் சொல்லி அங்கேயே அமர்ந்து கொண்டான். கரடியும், அடைக்கலம்தான் தந்து விட்டேனே, பிறகென்ன, பேசாமல் அமர்ந்திரு என்றது கரடி. புலி போன பாடு இல்லை. ஜெயபாலனுக்கோ பசியில் தூக்கம் வந்தது. அதை பார்த்த கரடி, இப்படி அமர்ந்து கொண்டே தூங்கினால் கீழே விழுந்து விடுவாய், அதனால் என் மடியில் படுத்து உறங்கு, நீ கீழே விழாத வண்ணம் நான் பார்த்து கொள்கிறேன் என்றது கரடி. அவன் கரடியின் மடியில் படுத்து உறங்கும் போது கரடி தூங்காமல் கண் விழித்து பார்த்து கொண்டிருந்தது. அதே நேரம் கீழே இருக்கும் புலி கரடியை பார்த்து, இவன் நம்மை போன்ற விலங்குகளை வேட்டையாடுவதற்காகத்தானே வந்தான், இவனை ஏன் நம்புகிறாய்? இவனை கீழே தள்ளிவிடு, சாப்பிட்டு விட்டு சென்று விடுகிறேன், இல்லையென்றால் இது உனக்கே ஆபத்தாகிவிடும். பாம்புக்கு பல்லில்தான் விஷம், மனிதர்களை நம்பக்கூடாது என்றது புலி. அடைக்கலம் என்று வந்தவர்களை காப்பாற்றுவதுதான் தர்மம். இவனை கீழே தள்ளிவிட்டால் நரகத்தில் கூட எனக்கு இடம் கிடைக்காது. நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்றது கரடி. ஏமாற்றம் அடைந்த புலி அங்கிருந்து செல்லவே இல்லை, அங்கேயே அமர்ந்து விட்டது. ராஜகுமாரன் கண் விழித்ததும் கரடி, நானும் சற்று உறங்குகிறேன், என்னை கீழே விழாத வண்ணம் பார்த்துக்கொள் என்றது. அவனும் சம்மதித்தான். கரடியும் படுத்து உறங்க ஆரம்பித்தது அவன் மடியில். அந்த நேரம் அந்த புலி, ராஜகுமாரா, இந்த கரடியை நம்பாதே, இது உன்னையே சாப்பிட்டுவிடும். வேண்டுமென்றால் அதன் கூரிய நகங்களை பார். நான் அந்த பக்கம் சென்றதும் உன்னை முதலில் அடித்து சாப்பிட்டுவிடும். எனக்கு வேண்டியது ஒரே ஒரு உயிர், அது கரடியாக இருக்கட்டுமே, அதை தள்ளிவிடு, நான் சாப்பிட்டு விட்டு சென்று விடுகிறேன் என்றது புலி. புலியின் வார்த்தைகளை கேட்டவன் அது உண்மை என்று நம்பி கரடியை தள்ளிவிட்டான். கரடி செய்த புண்ணியம், அது ஒரு கிளையில் தொங்கிக் கொண்டு கீழே விழாதபடி மேலே மறுபடியும் ஏறி வந்தது. அங்கே வந்தவுடன் அந்த கரடி முனிவராக மாறியது. ஆமாம், முனிவர்தான் கரடி ரூபத்தில் மரத்தின் மேலே அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார். எந்த ஒரு ஐந்தறிவு பிராணியும் அந்த மரத்தின் அடிவாரத்திற்கு வந்தவுடனே பேச ஆரம்பித்து விடுமாம். இதெல்லாம் தெரிந்தவுடனே ஜெயபாலன் முனிவரை பார்த்து பயந்து நடுங்கினான். ஏய் அற்பனே, உன்னை போல் நான் கிடையாது, எதற்காக இப்படி பயப்படுகிறாய்? இருந்தாலும் நீ செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சபிக்க ஆரம்பிக்கிறார் முனிவர். இன்று முதல் நீ பைத்தியக்காரனாகி சசேமிரா என்ற வார்த்தையை தவிர வேறெதுவும் தெரியாதவனாய் இதையே சொல்லிக் கொண்டு இருப்பாய் என்றார். முனிவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு மன்றாடி அவனும் சாப விமோச்சனம் கேட்கிறான். ஒரு புண்ணிய ஆத்மாவின் வாயிலிருந்து எப்பொழுது சசேமிரா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிகிறதோ அப்பொழுது நீ குணம் பெறுவாய் என்றார். இருந்து இருந்து பார்த்துவிட்டு புலியும் சென்று விட்டது. மரத்திலிருந்து இறங்கியவுடன் ஜெயபாலனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. சசேமிரா என்று சொல்லி காட்டிலேயே சுத்தி திரிகிறான். மகன் வராமல் குதிரை மட்டும் வருவதை பார்த்து திகைத்து போனான் அரசன். மந்திரியை அழைத்து கொண்டு காட்டிற்கு மகனை தேடிச் சென்று கண்டுபிடித்து அழைத்து வருகின்றனர்.
எங்கெங்கோ இருந்து வைத்தியர்களை அழைத்து வந்து அரசர் மகனை குணப்படுத்த எவ்வளவோ முயற்சி செய்தும் ஒரு பலனும் கிடையாது. கண்ணீர் விட்டு அழுத அரசர், ராஜகுரு சாரதாநந்தனர் மட்டும் இருந்திருந்தால் ஒரு கண பொழுதில் என் மகனை குணப்படுத்தியிருப்பாரே, ஒரு பாவமும் அறியாத அவரை கொன்று விட்டேனே என்று அரசர் புலம்பி அழுதார். இந்த வார்த்தைகள் அரசரின் உள்ளத்திலிருந்து வருகிறதா என்று பரிசோதிக்க மந்திரி, அரசே, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், முடிந்தவற்றை பேசி என்ன பிரயோஜனம்? முதலில் இளவரசரை குணப்படுத்துவது எப்படி என்று கண்டுபிடிங்கள் என்றார். உடனே அரசர் தன் மகனை குணப்படுத்துவோருக்கு நாட்டின் பாதி பகுதியை தரப்போவதாக சொல்கிறார். இதை கேட்டு திடுக்கிட்ட மந்திரி, அரசே, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள், இதற்கு ஒரு சரியான தீர்வை நாளை நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். வீட்டிற்கு வந்த மந்திரி மறைத்து வைத்திருக்கும் ராஜகுருவிடம் நடந்தவற்றை எல்லாம் சொல்கிறார். குரு யோசித்துவிட்டு, எனது வீட்டில் சர்வ லட்சணங்கள் பொருந்திய அழகான இளம்பெண் இருக்கிறாள். அவளை இளவரசர் சந்தித்தால் அவர் குணமடைய ஏதாவது உபாயம் சொல்வாள் என்று சொல்லுங்கள் என்றார். மந்திரி இதை அரசரிடம் சொல்ல அரசரும் மகிழ்ச்சியில் மகனை அழைத்து கொண்டு மந்திரி வீட்டுக்கு சென்றனர். திரைமறைவில் இருந்த ராஜகுரு சாரதாம்பிகாவை மனதில் நினைத்தபடி வேண்டினார். அவன் சொல்லிக் கொண்டிருந்த சசேமிரா வார்த்தைக்கு தாயும் குருவிடம் அதற்கான அர்த்தத்தை தெரிவிக்கிறாள். இளவரசன் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை ஸ்லோகத்தை குறிக்கிறது. ஷா என்று ஆரம்பிக்கும் ஸ்லோகத்தின் அர்த்தம், சத்குணங்களை நம்பிக்கொண்டிருப்பவனை ஏமாற்றுவதில் என்ன புத்திசாலித்தனம் உள்ளது? தூங்கிக் கொண்டிருக்கும் ஒருவனை மார்பில் குத்தி கொள்வதால் என்ன வீரம் உள்ளது? இவ்வாறு அவர் சொன்னதும் ஷா என்ற வார்த்தையை விட்டு மற்ற வார்த்தைகளை சொல்ல ஆரம்பித்தான். ஷே என்ற வார்த்தையின் அர்த்தம், கங்கையில் குளித்தால் பிரம்மஹத்தி தோஷம் போய்விடும். ஆனால் உற்ற நண்பனுக்கு அவன் செய்த துரோகமானது கங்கையில் குளித்தாலும் போவதில்லை. அந்த பாவத்திற்கான தன்மையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். இரண்டாவது வார்த்தைக்கான பொருளை தெரிந்தவுடன் ஜெயபாலன் மீரா மீரா என்று சொல்லிக் கொண்டிருந்தான். மீ என்ற ஸ்லோகத்திற்கான பொருளை குருநாதர் சொல்கிறார். மித்திர துரோகி, நன்றி இல்லாதவன், நம்பிக்கை துரோகம் செய்பவன், இவர்கள் மூன்று பேரும் சூரிய சந்திரன் இருக்கும் வரை நரகத்தில் கிடந்து உழலுவார்கள் என்றார். இதை கேட்டதும் இளவரசன் ரா என்ற வார்த்தையை மட்டும் சொல்கிறான். ரா என்று முதல் எழுத்து ஆரம்பிக்கும் ஸ்லோகத்திற்கான பொருள் என்னவென்றால், அரசனே, உன் மகனின் சேமத்தை நீ உண்மையிலேயே விரும்பினாய் என்றால் அறிஞர்களுக்கு நிறைய பரிசுகள் கொடு, ஏனால் அவர்கள்தான் உலகத்தில் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறார். சஷேமிரா வார்த்தைக்கு பொருள் தெரிந்தவுடன் இளவரசன் குணமடைந்து விடுகிறான். அரசர் மகன் குணமடைந்த மகிழ்ச்சியில், பெண்ணே, காட்டிற்கு செல்லாமல் வீட்டில் இருந்தவாறே உன்னால் எப்படி எல்லாவற்றையும் கணித்து சொல்ல முடிந்தது என்று கேட்கிறார். பிரகஸ்பதியின் அருளால் ஞானாம்பிகை என் நாவில் குடிகொண்டிருக்கிறாள். பானுமதியின் மச்சத்தை எவ்வாறு ஞான திருஷ்டியால் பார்த்து சொன்னேனோ அதேபோல் இதையும் ஞான திருஷ்டியால் பார்த்து சொன்னேன் என்று சொல்கிறார் குரு.
அவ்வார்த்தைகளை கேட்ட அரசன் திரையை விலக்கி பார்க்கிறான். அங்கே சாரதானந்தர் அமர்ந்திருக்கிறார். திகைத்து போன அரசன் குருவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். மந்திரியும் நடந்தவற்றை அப்படியே சொல்கிறார். உன்னுடைய நல்ல நட்பால் நானும் என் மகனும் பெரிய பாவத்திலிருந்து தப்பித்தோம் என்று மந்திரியை கட்டி தழுவி அழுது அவருக்கு நிறைய பரிசுகளை கொடுத்தார் அரசர்.